பெற்ற மகளையே பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய கொடூர தந்தைக்கு திருநெல்வேலி போக்சோ நீதிமன்றம் இன்று தூக்கு தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பளிச்சிருக்கு. தமிழ்நாட்டையே உலுக்கிய பதினாலு வயது சிறுமி தந்தையால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஏழு மாதங்களிலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான தொழிலாளி ஒருவருக்கு பதினாலு வயதில் ஒரு மகள் இருக்காங்க. இந்த கொடூர தந்தையே தனது மகளை தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்து வந்திருக்காங்க. இதில் அந்த சிறுமி ஏழு மாத கர்ப்பமும் ஆகியிருக்காங்க. இந்த அதிர்ச்சி தகவல் வெளியே தெரிந்ததை அடுத்து கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு நான்குநேரி அனைத்து மகளிர் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அந்த நபரை கைது செஞ்சிருக்காங்க. நாங்குநேரி பகுதி உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றிய டாக்டர் பிரசன்னா குமார் தலைமையிலான குழுவினர் இந்த வழக்கை மிக தீவிரமாக விசாரித்திருக்காங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் வழிகாட்டுதலின்படி நான்குநேரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் குறுகிய காலத்திலேயே குற்றவாளிக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. திருநெல்வேலி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நீதிபதி சுரேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்று வந்திருக்கு. அரசு தரப்பில் வழக்கறிஞர் உஷா ஆஜராகி பாதிக்கப்பட்ட சிறுமிக்காக வலுவான வாதங்களை முன்வைத்தார். ஏழு மாத கால தொடர் விசாரணைக்கு பிறகு இன்று மதியம் தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு. பெற்ற மகளை பாதுகாக்க வேண்டிய தந்தையை இத்தகைய கொடூர செயலில் ஈடுபட்டது சமூகத்தில் மன்னிக்க முடியாத குற்றம். இது ஒரு மிகப்பெரிய சமூக கொடூரம் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டுள்ளது என நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து தண்டனை விவரங்கள் அளிச்சும் இருக்காங்க. குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுவதாக நீதிபதி அறிவித்திருக்காரு. மேலும் மகளை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு சார்பில் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. குற்றம் நடந்த ஏழு மாதங்களுக்குள்ளேயே குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நபருக்கு கொடுக்கப்பட்டுள்ள தண்டனை சரியானதா என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.